மீனா வந்து பண்ண உதவி எல்லாத்தையுமே வந்து ரோஹிணி மறந்துட்டு அவங்க மாமியார்ட்ட வந்து எல்லா ஆர்டரும் நான் தான் வாங்கினேன், எனக்கு அவங்க ரொம்ப வந்து ஆரம்பத்துல இருந்து அவங்களுக்கு நான் கிளைண்டாக இருந்தேன். ஸோ வந்து அவங்க வந்து என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் வந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ரோஹிணி நினைச்ச மாதிரியே வந்து விஜயா மனமாற்றம் அடைஞ்சு என்ன சொல்றாங்கன்னா, என் மருமகளை போல வருமா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து இதனால வந்து அவங்களுக்கு ஒரு 40 லட்ச ரூபா லாபம் வருது. அந்த மாதிரி எல்லாரும் வீட்டில் பேசிட்டு இருக்கும்போது எப்பயும் போல வந்து மீனாவை டீக்ரேட் பண்ணி பேசுறாங்க. அப்போ வந்து முத்து எந்திரிச்சு நான் சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட வந்து 275 வீட்டுக்கும் மீனா தான் பூ ஆர்டர் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு ரோஹிணி எப்படி சம்பாதிக்குதோ அதை காட்டில 2 மடங்கு சேர்த்து மீனா சம்பாதிக்க. இது கூட ஒரு டைம் தான் வந்து இந்த மாதிரி ஆர்டர் வந்து வாங்குவாங்க. ஆனால் மீனா அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட இந்த வருஷம் பூரா வந்து பூ வாங்கிட்டே இருப்பாங்க. இது எங்களுக்கு ரொம்ப பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு மீனாவுடைய பெருமைகளை பற்றி. அப்போ வந்து விஜயா வந்து வாயடிச்சு போயிடுறாங்க. ஆனால் அவங்க எதுவுமே பேசலை. இதுக்கப்புறம் வந்து இந்த பேசுற விஷயத்தெல்லாமே இந்த ரோஹிணிக்கு தெரியும். அதே நேரத்தில் வந்து நம்ம சுருதி என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா மீனா அப்படி பண்ணிட்டு இருக்க, நீ தான் ஆர்டர் வாங்கி கொடுத்தீன்னு சொல்ல வேண்டியதானே, அதுக்காக வந்து ரோஹிணி இந்த அளவுக்கு தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே ரோஹிணிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்லை, மீனா வந்து இந்த ஆர்டரை வாங்கி கொடுக்குறதுக்கு எனக்கு சொல்லுச்சு, ஆனால் வந்து நான் அவங்களோட கிளைண்ட்டு, அதை வச்சு தான் அவங்க எனக்கு கொடுத்தாங்க, இவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க அப்படின்ற காட்டில் எனக்கு அந்த ஆர்டர் கிடைச்சிருக்காது அப்படின்ற மாதிரி ரோஹிணி தன்னை விட்டு கொடுக்குறாமே பேச ஆரம்பிச்சுறாங்க. சுருதிக்கு வந்து இது பெரிய மன வருத்தத்தை கொடுக்குது. இருந்தாலும் வந்து மீனா வந்து அதை பெரிய விஷயமா எடுத்துக்கல, விடுங்க, அதனால ஒண்ணும் இல்லை, ரோஹிணி குணம் தான் நம்மளுக்கு தெரியுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை அதோட முடிச்சிடறாங்க. முத்து வீட்டுக்கு வந்ததுக்கு முன்னாடி வந்து முத்து கேட்குறாரு, அது எப்படி ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து 2 பேர் வந்து 275 வீட்டுக்கு ஆர்டர் வாங்க முடிஞ்சுச்சு, இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, சொல்லி மீனா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க பூ ஆர்டர் எனக்கு வரும்போது இந்த மாதிரி பர்னிச்சர்ஸ் எல்லாம் கேட்டாங்க, அதான் நான் சொன்னேன் எங்கள் மச்சான் ஒருத்தர் வந்து பர்னிச்சர் எல்லாமே பண்றாரு, அவங்களுக்கு வந்து நான் வந்து அந்த ஆர்டரை வாங்கி கொடுத்தது வந்து நான் ரோஹிணிட்ட நான் தான் சொன்னேன் அப்படின்னோடனே, இதை ஏன் நீ சொல்லவே இல்லை முதல்ல, இங்கே வேறு அம்மா வந்து பழையபடிக்கு வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சு பத்தியா, ரோஹிணி அதில் தூக்கி வச்சுட்டு அப்படின்றாரு. விடுங்க பரவாயில்ல, வந்து இதுல என்ன இருக்குங்க இருக்கு, அவங்க வந்து சண்டை போடாம சந்தோஷமா இருக்கட்டும், மனோஜ் ரோஹிணி ஒன்று சேராம இருக்கிறதுக்கு வந்து இது ஒரு காரணமா இருந்துச்சு, இப்ப இது மாணிக்கிறோம்ல, அவங்க சந்தோஷமா இருப்பாங்களே, நம்ம வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கிறதா நான் விரும்புறோம் அப்படின்றாங்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம விரும்புறது தப்பு இல்லை மீனா, ஆனா அதுக்காக ரொம்ப நல்லவங்களா இருந்தோம்னா நம்ம ஏமாளியா போயிடுவோம் அப்படின்றாரு. அப்ப எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இதுல ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. இப்ப நீங்க மட்டும் எப்படி என்னைய மாதிரி தானே நீங்களும் இருக்கிறீங்க, நீங்க மட்டும் வந்து நல்லவங்க இல்லையா அப்படிங்கும்போது, ஆமா ஆமா நீயும் நானும் அப்படித்தான் இருக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறனாலதான் பிரச்சனை வந்து அதிகமாவே இருக்கு, நாம ஏமாளியாவே போயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு பேசுறாரு முத்து. ஆனா வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சரி பார்க்கலாம் அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்க்கலாம். அதே நேரத்துல வந்து ரோஹிணி வந்து இனிமேலாச்சும் மாறக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு யோசிப்போம் அப்படின்ற மாதிரி முத்து மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறாரு. அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத.